<laughs> எப்படி இருக்கு? போன முறை இதே டிஷர்ட்டில் கருப்பு கலர் போட்டிருந்தேன். நிறைய நண்பர்கள் கமெண்டில் எனக்கு ஒயிட் கலர் பிடிக்கும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒயிட் கலர் போட்டிருக்கேன். இது எக்ஸல் சைஸ் தான், ப்ரீமியம் குவாலிட்டியாக வந்திருக்கு. பின்னாடி பாருங்கள், இல்லை விவசாய சின்னத்தை பெருசாக போட்டு அருமையாக கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பொருட்கள் வச்சுருக்கேன், காமிக்கிறேன். அதில் ஒயிட் கலர் சட்டை, சரிங்களா? நம்மளோட அண்ணன் படம் வச்சு எல்லாம் ஒயிட் கலர் சட்டை. இதிலே கருப்பு கலரு, சரிங்களா? அதிலே கருப்பு கலரில் பாக்கெட் வச்சு நமது சின்னன்னு போட்டு அது வேறு மாதிரி டிசைனு. அதுக்கப்புறம் அதிலே ஒயிட் கலரு காலர் வச்சு. ஸோ இது மாதிரி கருப்பு வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பொருள் வச்சுருக்கோம். தேவைப்படுற நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னப்பா தம்பி வியாபாரமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? வியாபாரத்துக்குலாம் இல்லை. பொதுவாக என்ன செய்கிறோம்னா நம்மளோட சின்னத்தை நாம தான் கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம தேர்தல் பிரச்சாரங்களுக்கும் சரி, மற்ற இடங்களுக்கு போகும்போது சரி, கூட்டங்களுக்கு போகும்போது சரி, இந்த மாதிரி நம்மளோட சட்டைகளை போட்டுட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், 4 பேருக்கு நம்ம அந்த கட்சியில் இருக்கோம்னு தெரியும். இது நமக்கு ஒரு ஈஸி விளம்பரம். நம்மளோட சின்னமும் அப்படியே போய் மக்கள்கிட்ட அப்படியே போய் சேரும். ஸோ அந்த முயற்சி தான் இது. அதை வந்து நம்ம எடுத்து பண்ணுறோம், ஒரு சின்ன ஒரு மார்ஜின் வச்சு, அவ்வளோதான். தேவைப்படுற நண்பர்கள் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்புக்கு ஹாயின்னு போட்டிங்கன்னா இது மாதிரி என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குங்கிறத உங்களுக்கு அனுப்புவோம். எது வேணாலும் செலக்ட் பண்ணி சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துடலாம்.